கைஸ், உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் இருந்தால் போதும். இந்த வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். மாடலும் அதிகம், பட்ஜெட்டும் கம்மி தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டுங்க. ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு, எயிட் ஹண்ட்ரட் சிசிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குது. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளோட ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் இனிஷியல் பேமெண்ட்டாக ஒரு ஐம்பதாயிரரூபா கட்டினாலே போதும். பேலன்ஸ் வந்து நம்ம லோனில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க. பாடி கண்டிஷனும் சரி, இன்ஜினும் சரி, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. மூணு பத்து கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ். அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.